முன்பு இதே ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு Hindu Munnani கோரிக்கை வைத்த பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் அந்த கோரிக்கைக்கு மறுப்பு தெரிவித்தது, ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்தது. இந்த சூழ்நிலையிலே Hindu Munnani பேரியக்கமானது சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை Hindu Munnani பேரியக்கமானது நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே கருத்துரிமை மறுக்கப்படுகிற சூழ்நிலை தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஆதரவாக பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் குரல் கொடுப்பதற்கு கூட அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் காரணம் இந்துக்கள் மத்தியிலே ஒற்றுமை இல்லை. இந்துக்கள் பல்வேறு ரீதியாக பிரிந்து கிடக்கின்ற காரணத்தினால் இந்துக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு கூட நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்துக்கள் மத்தியில ஒற்றுமை கிடையாது. வங்கதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த கொடுமைகளை பற்றின புரிதல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இல்லாத நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஊடகங்கள் இதை முழுமையாக மக்கள் மத்தியில கொண்டு செல்லவில்லை. இன்றைக்கு வங்கதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த அநியாயங்களை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மக்களுக்கு கொண்டு சென்றிருக்கும் என்று சொன்னால் மக்கள் மத்தியில நிச்சயமாக ஒரு எழுச்சியானது ஏற்பட்டிருக்கும், அநீதியை தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த விஷயம் நடக்காத காரணத்தினால அநீதியை பற்றி மக்கள் எந்த விழிப்புணர்ச்சியும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஊடகங்கள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். எங்கு அநியாயம் நடந்தாலும் அந்த அநியாயத்தை மக்கள் மத்தியில தோலுரித்து காட்ட வேண்டும். பாலஸ்தீனத்தில் நடந்த ஒரு சம்பவத்துக்காக காசாவின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியது என்பதற்காக இங்கு போராட்டம் நடத்தியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட போது அதை பற்றி வாய்மூடி மௌனியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அதை பற்றி வாயே திறக்கல. பல்வேறு அரசியல் தலைவர்கள் அதை பற்றி கண்டுக்கவே கிடையாது. காரணம் என்ன என்று சொன்னால் பாதிக்கப்பட்டது இந்து என்பதனால அதை பற்றி கண்டுக்காத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை மாற வேண்டும், மாற்ற வேண்டும். அந்த மாற்றக்கூடிய நிலை நம்ம நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கையில இருந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.